கொம்புத்தேன் வேட்டை பிரத்யேக காட்சிகளின் தொகுப்பு.
இது வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு கொம்புத்தேன் அடையை நோக்கி வந்திருக்கிறோம். நிறைய ஒரு முட்புதர் காடுகளுக்குள்ள பாம்புகளுடைய அந்த சேட்டைகள் அதிகமா இருக்கும். அதான் இறைவன் மேல பாரத்தை போட்டு நம்ம காலத்துல இறங்கியிருக்கோம். அப்படியே வந்து தேனீக்கள் வந்து இந்த இங்க பாருங்க, அப்படியே தேனீக்களோடய இருக்கு. இதுதான் ராணி தேனி, இதனுடைய தலைவி, இந்த கூட்டத்தினுடைய தலைவி. அப்படியே ரிமூவ் பண்ணிடுவோம். அதுக்கே வலிக்காம ரிமூவ் பண்ணுவோம். அதுக்கே வலிக்காம அப்படியே ரிமூவ் பண்ணி விட்டுறணும். நான் வந்து அப்படியே ஓடிடுவாங்க, அப்படியே ஓடிடுவாங்க. அவங்களுக்கே வலிக்காம ரிமூவ் பண்ணி விட்ட வேண்டியதுதான். அவங்களை டச் பண்ணோம்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இரண்டாவது அடையை நோக்கி நம்ம வந்துட்டோம். ரொம்ப ஒரு பெரிய அடையா வந்து இறைவனுடைய அருளை கொண்டு கொம்புத்தேன் அடை கிடைச்சிருக்கு. இப்போ பாருங்க, ரிமூவ் பண்ணக்கூடிய காட்சிகளை. ஒரு அற்புதமான அடையா இருக்கு. இரண்டாவது அடை சிறப்புக்குரிய ஒரு அடையா இருக்கு. பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான தேன் இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி வருதுன்னு பாருங்க. அற்புதமா இருக்குங்க. இது மூணாவது போடுங்க அப்படியே எல்லாம். இந்தா, அப்படியே. அவ்வளவுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, இறைவனுடைய மகத்தான கிருபையை கொண்டு இப்போ நாம வந்து கொம்புத்தேன் மூன்றாவது அடை, இது வந்து ரெண்டாவது அடை, இது மூன்றாவது அடை. அற்புதமா இருக்குங்க. டேஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து வேற லெவல்ல இருக்கு. இறைவனுடைய அருளை கொண்டு வேற லெவல் டேஸ்டா இருக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே உரியது. தூய கொம்புத்தேன் 100% ஒரிஜினல். நம்மளே களம் இறங்கி இந்த சகோதரர்களோட நாம இந்த கொம்புத்தேன் அடைகளை கைப்பற்றி இதிலிருந்து அப்படியே நாங்க உங்களுக்கு புரிஞ்சு கொடுக்கிறோம். தமிழகம் முழுவதும் நாம வந்து இலவச டோர் டெலிவரி பண்ணி கொண்டிருக்கின்றோம். நீங்க நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணீங்கன்னா அதனுடைய விலை விவரங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்க வந்து ஜிபேல பணம் போட்டீங்கன்னா உங்களுடைய வீடு தேடி வந்து உங்களுடைய வீட்டின் கதவை தட்டும் கொம்புத்தேன்.